Hi friends, வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 22-03-2025 Kerala Lottery Guessing Numbers Karunya Lottery KR 698வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் 3 டிஜிட் நம்பர்ஸ் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் 3 டிஜிட் நம்பர்ஸில் நான் என்ன கெஸிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி 21-3-2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் 469 கொடுத்துருக்காங்க. நம்ம 469 படி நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுக்கணும். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. மறக்காமல் நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 649ங்க. இதில் நம்ம எல்லாம் என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 4 6ஓட காம்பினேஷன் அருமையாக கொடுத்துருக்கோம். 6 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஏசி சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் அருமையாக பாஸ் அடித்து கொடுத்துருக்கோங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க 645 கொடுத்துருக்கோம். இதோட கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ங்க. சி போர்டில் இந்த சி போர்டில் இருக்க 9 எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோன்னா இந்த ரெண்டு நம்பரோட காம்பினேஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% ரிசல்ட் அடிச்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி பாஸ் ஆகிருக்குங்க. அப்போது ஓவராலாக ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கெஸ் கொடுத்துருக்கோம். அழகாக 100% உண்மையாகவே வின்னிங்கில். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லி பார்த்தோம்னா 679 கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 4ஓட காம்பினேஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 4ஓட காம்பினேஷனுங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துருக்கிறதுல 679இல் இங்கே 94ஓட காம்பினேஷன். இது ரெண்டையும் காம்பினேட் பண்ணாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கே பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஜெயிச்சு கொடுத்துருக்கோம். சூப்பராக வின் அடிச்சு கொடுத்துருக்கோம். 9 சி போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் வச்சுருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியில் பாஸ் ஆகிருக்குங்க. இங்கே வந்து பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 1 6 அழகாக பாஸ் ஆகிருக்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இங்கே வந்து சொல்லியிருந்தோம் நம்ம 3 6ஓட காம்பினேஷன், 3 வந்தால் 4 9 ஓட காம்பினேஷன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம காம்பினேஷன் அழகாகவே ஜெயிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாகவே பாஸ் ஆகிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. ஏசி இன்றைக்கி சூப்பராக ஜெயிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஏபியும் ஜெயிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ ஏசி ஜெயிச்சு கொடுத்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு டேரெக்டாக 9 கொடுத்தும் பாஸ் அடித்து கொடுத்துருக்குறோங்க. ஏபி வின் அடித்து கொடுத்தது வந்து 64 அழகாக பாஸ் அடிச்சிருக்கும் கொடுத்துருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்து சொன்னால் நண்பர்களே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுங்க. நம்ம கொடுத்த சஜஷன்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் படி உங்களுக்கு இந்த நம்பர் வந்து பிடிச்சி ஜெயிச்சு அடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. என்ன நம்பரும் நீங்கள் மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். விஸ்வநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 321 876 862 கொடுத்துருக்காருங்க. 6 வந்து பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் போர்டில் சூப்பராக பாஸ் ஆகிருக்குங்க. இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அழகாக பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 9ஓட காம்பினேஷனும் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி 4 9 ஆல் போர்டில் சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்கார். அருமை நண்பா. அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 580 783 யூஸ் பண்ணியிருக்கார். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9ஓட காம்பினேஷன், இங்கே வந்து 6ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். நல்ல அருமை. சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 2 4 742 கொடுத்துருக்காருங்க. சிவசக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் சூப்பராக வின் அடிச்சிருக்காருங்க. அதே மாதிரி 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்ப நன்றிங்க. அடுத்து முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். நல்ல அருமை. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. சூப்பர் நண்பர். அதே மாதிரி அசில் அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 4ஓட காம்பினேஷன் பிசியில் வச்சுருக்காருங்க. ஆனால் ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. Thanks நண்பா. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்ட் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை. 89 89 கொடுத்துருக்கார். சி போர்ட் கேரண்டியாக பாஸ் ஆகிருக்கு. உண்மையிலே சூப்பர். ரொம்ப thanks நண்பா. குமுதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன் 6ஓட காம்பினேஷனும் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. வெரி குட், சும்மா கீப் it up. அடுத்து விஜயகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 642 கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃப்ராக்ஷனில் விட்டுருக்காங்க. ஏபி சூப்பராக வின் அடிச்சிருக்குங்க. அருமை நண்பா. Thanks நண்பா. சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 அழகாக ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்போ 9 சி போர்டில் டேரெக்டாக வின் அடித்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கேயோ 6 4ஓட காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இவரோட காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக 10% தட்டிருக்குங்க. அதனால சூப்பர். அடுத்து ராஜ ருத்ரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னா 038 கொடுத்துருக்காருங்க. முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 099 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 6ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 கொடுத்து கேரண்டி வின் கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் நண்பா. அடுத்து அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 9 அழகாக டைரெக்டாக வின் அடித்து கொடுத்துருக்காரு. சி போர்டில் 9 தான் வரும்னு சொல்லியிருந்தார். 9 அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி பி போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. முருகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி பி போர்டில் 9 வச்சுருக்காருங்க. 6 9ஓட காம்பினேஷனும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே ஏசி வின் ஆயிருக்கு. சூப்பர் நண்பா.
தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 529 கொடுத்துருக்காருங்க. சி போர்ட் டைரெக்டாக வின் அடிச்சிருக்காங்க. கேரண்டி நம்பர் பாஸ் ஆகிருக்கு. சூப்பர் நண்பா. டைம் ட்ராவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 019 கொடுத்துருக்காருங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 சி போர்டில் டேரெக்டாக வின் ஆயிருக்கு. உண்மையிலே அருமை, thanks நண்பா. ராஜபுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஓட காம்பினேஷன், 9ஓட காம்பினேஷன், 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சிருக்காரு. அதே மாதிரி 6ஓட காம்பினேஷன், இவரோட 3 நம்பரோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி வின் ஆயிருக்கு. உண்மையுமே அருமை, thanks நண்பா. Thanks friends, thanks for your comments. Comments கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. அதில் நிறைய பேர் எஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக சொன்னவங்களுக்கு ஸ்பெஷல் thanks. நிறைய பேர் ஓகே அண்ணா எஸ் அண்ணான்னு கொடுத்துருக்கிறீங்க. எஸ்ன்னு கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணது நிறைய கமெண்ட்ஸ் வருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல் நம்பர் கொடுக்க முடியுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C number Karunya லாட்டரியில் என்ன வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 28, பி போர்டில் 65, சி போர்டில் 51 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷனில் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ண இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களோட கணக்கு வழக்கில் ஏபிசி நம்பர் என்ன வருதோ மறந்துடாமல் தனித்தனியாக கொடுங்க, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி பவர் நம்பரில் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9 வந்தால் ரிப்பீட்டடாக 9, 9 வந்தால் 7 வர்றது சான்ஸ் இருக்கிறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். 7ம் 9க்கும் சான்சஸ் இருக்குது அதிகமாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 304 இந்த நம்பர் யூஸ் பண்ணாமல் இருக்கும் போதில் இந்த நம்பர் நம்ம எப்படி காம்பினேஷன் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் 3 டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் 265, 851, 168, 552, 756, 915, 872, 390, 475, 055ங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் வந்த நம்பர். இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய ரிசல்ட் எடுத்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த நம்பரில் இந்த மாதிரி காம்பினேஷன் அமையறதுக்குண்டான வாய்ப்பு 5 டபுள்ஸில் வர்றதுக்குண்டான வாய்ப்பும் எண்டு வித் 5, 5ல் எண்டாகிற நம்பருக்கும் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 9 வந்தால் 1 வர்றதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் இருக்கிறதுனால 851ங்கிற ஒரு நம்பர்னு நம்ம கொடுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 1 வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அதிகமாக ஆதிக்கம் செலுத்தியிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 168ங்கிற ஒரு நம்பர் செலக்ட் பண்ணலாம். ஸோ இல்லை அதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட காம்பினேஷன் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 நம்பர் இங்கே கொடுத்தாச்சுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கங்க, நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி என்னோடய கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும். நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அது உங்களுக்கே தெரியும் நண்பர்களே. மறக்காமல் கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம் வீடியோ பார்க்குறவங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க 22-3-2025 தேதிப்படி 439 9 வந்தால் ரன்னிங் நம்பர்னால ஒரு ரிப்பீட்டடாக 9 வரதுக்கான பாசிபிலிட்டிஸ். அதனால் 439க்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி 745 346க்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரை ஒரு ஃபோக்கஸ் நம்பரை எடுத்துகிட்டு இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன். இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக எடுத்துக்கிறது நல்ல விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 851 கொடுத்துருக்கோம், 756 கொடுத்துருக்கோம், 872 கொடுத்துருக்கோம், 055 கொடுத்துருக்கோங்க. அது கூட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 346 346 கொடுத்துருக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பெஸ்ட் நம்பர்ஸ் இந்த நம்பர்ஸ் மட்டும்தான். இந்த நம்பர்ஸுக்குள்ளே அமைகிறதுக்குண்டான வாய்ப்பு, ரிசல்ட் அமைகிறதுக்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் 5 மட்டும் வரக்கூடாத சான்ஸில் 8 878 557 162, அதே மாதிரி 256 754 803 அமைகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் உங்களுக்கு என்ன பெஸ்ட் நம்பரோ அந்த நம்பர் நீங்கள் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பாக்ஸாக எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நான் இன்றைக்கி கொடுத்துருக்க ஒரு இதிலிருந்து ஃபில்டர் பண்ணி ஒரு 4 நம்பர் கொடுக்கலாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்போ டபுள்ஸ் நம்பராக இருந்தால் 878 ஒரு அடப்பு நம்பராக வர்றதுக்கான வாய்ப்பும், 557 டபுள்ஸ் வந்து ஃப்ரண்டில் வைக்கிறதுக்கான வாய்ப்பும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 256க்கு ஒரு சான்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 754க்கு ஒரு சான்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் டபுள்ஸில் வர நம்பர். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டபுள்ஸ் வரல 5க்கு பதிலாக வேறு ஏதாவது நம்பர் சேர்க்கலாமான்னு சொன்னால் ஒரு 3 ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். இது என்னோடய ஃபைனல் நம்பராக நான் உங்களுக்கு கொடுக்குறேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராகவும் கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாம் பேஸ் பண்ணி லக்கை பேஸ் பண்ணியிருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. லக் இருக்கட்டும் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஆல் போர்டில் நம்ம பார்க்குற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 593க்கு அதிக சான்ஸ் இருக்குது. இது என்னோடய கணக்கு வழக்கு, உங்களோட கணக்கு வழக்கில் இருந்துன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கணக்கு வழக்கில் ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்த நண்பர்களே, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம்.
அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுருங்க. ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு ஷேர் ஒன்று கொடுத்துருங்க நண்பர்களே, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number plus trick number. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ட்ரிக்கை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துட்ருப்போம். அது கூடிய சீக்கிரம் வந்து தனியாக கால்குலேஷன் வீடியோ மட்டும் போடலாங்க, அது கூடிய சீக்கிரம் வரும். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நம்பர் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஏபிபிசிஏசியில் 26 85 91 47, 05 76 28, 52 16 30 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 30 16 85 47. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 2க்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ இந்த 5 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கணக்கு வழக்கில் இருந்து கொடுத்துருக்க இம்பார்ட்டன்ட் நம்பர். உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வந்ததோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பர் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் இந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னா சேஃப் அண்ட் சைடாக விளையாடலாம். தாராளமாக விளையாடுங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் அண்ட் thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision TV. Thank you friends, bye bye friends.